Welcome to Balaji's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா மட்டனோட கிட்னி, அதாவது கோட் கிட்னி. இது இது நீங்கள் கடையில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கொழுப்புலாம் இதில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். உங்களுக்கு இது தனியாக மட்டும் வந்து தரமாட்டாங்க, அந்த கொழுப்போடு தான் வந்து கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா நான் அதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டு சேர்த்து தான் நம்ம masala பண்ண போகிறோம். இந்த கொழுப்போடு சேர்த்து செய்யறதுனால டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் இதை வந்து சாப்பிடும்போது சுட சுட தான் சாப்பிடணும். இவ்வளோ கொழுப்பு நம்ம ஆட் பண்ணுறதுனால அந்த சூடாக இருக்கும்போது தான் இதெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம கிட்னி பெப்பர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நல்லா கழுவி கட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஒரு வெங்காயம் மீடியம் சைஸு, ஒரு தக்காளி மீடியம் சைஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தான் நம்ம எடுக்க போகிறோம். அளவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரும். கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு அஞ்சாறு கிராம்பு, ஒரு ஏலக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர், இது வந்து காஷ்மீரியல் சில்லி, நல்ல கலர் வந்து உங்களுக்கு வரும். இது வந்து ஒரு ஸ்பூன் போட போகிறோம், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இது பார்த்தீங்கன்னா கரம் masala, இதுவும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். மஞ்சள் தூள் இது அரை டீஸ்பூன் போட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், இது வந்து இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருபத்தஞ்சு கிராமு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரை நல்லா இது மாதிரி நுணுக்கி வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட போகிறோம். ஆயில் தேவையான அளவு பயன்படுத்த போகிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகா. இப்போ இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இதை உங்களுக்கு சைஸுக்கு உங்களுக்கு என்னென்ன சைஸு எப்படி தேவையோ அந்த மாதிரி இதை இதை வந்து நீங்கள் நல்லா கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து கழுவணும். ஏன்னா கிட்னின்றது இது உள்ள எல்லா அதனுடைய யூரின் எல்லாம் உள்ளதான் போயிட்டு வந்திருக்கும். அதனால இதை முழுசாக கழுவிட்டு நீங்கள் கட் பண்ணக்கூடாது. நல்லா கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் கழுவணும். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. கரெக்டாக நூறு எம்எல் ஆயில் விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு வருது. இந்த கண்டிஷனில் நம்ம அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ சின்ன இல்லையா, அதை ஆட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது ஆனியன் ஆட் பண்ணுங்க. ஆனியன் வந்து நீங்கள் ஒரு வெங்காயம் தான் போடணும். அதிகமாக ஆனியன் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கிட்னி பெப்பர் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பாயிடும். ஏன்னா ஆனியன்ல ஸ்வீட் இருக்கு. அதனால ஒரே ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் போட்டுக்குங்க, ஜாஸ்தி போடாதீங்க. இதை கூட நீங்க என்ன பண்ணணும்னாக்கா நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நீங்க கம்மியா இதை ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இனிப்பு ஜாஸ்தி ஆயிடும். அதனால நல்லா நீங்க ரோஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இனிப்பு கூட, இதுல இருக்கிற இனிப்பு கூட கொஞ்சம் கம்மியாயிடும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகுது பாருங்க. இந்த கண்டிஷன்ல தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று தான் எடுக்கணும். இதே நீங்கள் அதிகமாக சேர்த்த சேர்த்தீங்கன்னா புளிப்பு தன்மை அதிகமாகும். அதனால தக்காளி அவ்வளோதான். தக்காளி ஃப்ரை ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதில் அந்த பச்சை மிளகா ஒன்று எடுத்தோம் இல்லையா, அதை உடச்சி போடுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஏன்னா கருவேப்பிலை நம்ம ஃபைனலில் தான் அதை சேர்க்க போகிறோம். இருந்தாலும் வதக்கும் போது ஒரு அஞ்சாறு இலை போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணும். இந்த ஒரு ஸ்பூன் இப்படி எடுத்து, அதிகமாக சேர்க்க வேணாம், இதுதான் அளவு. இந்த பட்டை கிராம்பு நம்ம சேர்த்தோம் இல்லையா ஆயில்ல, அந்த டைம்ல நீங்க கொஞ்சம் சோம்பு கூட நீங்க சேர்த்துக்கினீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். சும்மா ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூனு சோம்பு சேர்த்தீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட் இருக்கும். ஏன்னா சிலவங்களுக்கு அந்த சோம்பு வாசனை வந்து பிடிக்காது. அப்படி தேவைப்படுறவங்க கண்டிப்பா சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க, நல்லா இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ண போறோம். இவ்வளவுதான் மஞ்சத்தூள். ஸ்டவ் வந்து சிம் பண்ணிடுங்க. இந்த காஷ்மீரியல் ரெட் சில்லி வச்சிருந்தோம் இல்லையா, அது ஒரு டேபிள், அதாவது இது வந்து சின்ன ஸ்பூனு. இது இது வந்து கரம் masala, இது ஒரு ஸ்பூன். இதை நல்லா இந்த டைம்ல நீங்க ஸ்டவ் சிம்ல வைக்கணும், இல்லைன்னா மிளகாத்தூள் டக்குன்னு தீஞ்சிடும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு அரை அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கிண்டுங்க. இப்போ இது masala மாதிரி ரெடி ஆயிடுச்சு. pepper ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சிருக்கோம் இல்லையா, அதுல அரை டேபிள் ஸ்பூனை இதுல இப்போ சேருங்க. மீதி அரை டேபிள் ஸ்பூன் நம்ம கடைசியாக தான் சேர்க்க போறோம். ஏன்னா கடைசியாக அதை ஆட் பண்ணும்போது அந்த பெப்பரோட வாசனை நல்லா இருக்கும். இப்போ இந்த நம்ம கிட்னியை இதில் போட்டு வதக்கணும். அந்த கொழுப்பு கூட இருக்கும் இல்லையா, அதோட போட்டு இதில் நல்லா வதக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த உப்பு, அந்த காஷ்மீரியல் சில்லி பவுடர்லாம் போட்டோம் இல்லையா, அதனுடைய காரம் எல்லாம் நல்லா இறங்கும். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைங்க.
இது நல்லா வதக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் நீங்க கண்டினியூவா வதக்கினே தான் இருக்கணும். கண்டிப்பா இது பத்து நிமிஷம் வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த கண்டிஷன்ல நம்ம இருபத்தஞ்சு கிராம் குழம்பு மிளகாய் தூள் வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணணும். pepper masala பண்றோம், அதனால கண்டிப்பா மிளகாத்தூள் சேர்க்கணும். pepper ஃப்ரை பண்ற மாதிரினா நமக்கு இதுக்கு மிளகாத்தூள் தேவைப்படாது. அதை நம்ம வந்து பெப்பர்லேயே தான் பண்ணணும். இது வந்து pepper மசாலான்றதுனால மிளகாத்தூள் ஆட் பண்ணி தான் செய்யணும். இந்த கண்டிஷன்ல இதுல இந்த கறி வேகிறதுக்கு ஒரு இரநூறு எம்எல் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி வேணும். இரநூத்தம்பது எம்எல் வச்சுக்கோங்க, சரியா இருக்கும். இரநூத்தம்பது எம்எல். இப்போ இது நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கரெக்டாக கால் மணி நேரம் இது நல்லா கொதிக்கணும். இது வந்து கொதிக்கும் போது அப்பப்போ வந்து கொஞ்சம் கிண்டி விடுங்க. நீங்கள் வந்து நான்ஸ்டிக் தவால பண்ணுற மாதிரினா, பேனில் பண்ணுற மாதிரினா இதை நீங்கள் கிண்டி விடணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி எவர் சில்வர், அலுமினியம் அது மாதிரிலாம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அது கொதிக்கும் போது ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கிண்டி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இது ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். அப்போதான் அதனுடைய மிளகாத்தூளோட ராஸ்மல் எல்லாமே போயிடும். நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிச்சு எப்படி கலர் சேஞ்ச் ஆகி அந்த எண்ணெய்லாம் மேலே மிதந்து வந்திருக்கு பாருங்க. இந்த கண்டிஷன் வர வரைக்கும் நீங்க கொதிக்க வைக்கணும். அதே மாதிரி மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டே இருங்க. நான்ஸ்டிக் பேன்னா தேவையில்லை. பார்த்தீங்கன்னா masala கரெக்டாக அந்த masala பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்க. எண்ணெயும் மேலே மிதந்து வந்துருச்சு. ரெடி ஆயிடுச்சு. இது நைன்டி ஃபைவ் பர்சன்ட்.
இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. நம்ம pepper மீதி இருக்கிற அந்த அரை டேபிள் ஸ்பூன் பெப்பரை மேலே தூவி விடுங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சிருந்தோம் இல்லையா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டனோட கிட்னி pepper masala ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க, நல்ல டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரசம் சாதம் இல்லை பிரியாணிக்கு கூட நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த gravy போட்டு ஒயிட் ரைஸில் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாலாஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம pepper மேலே வந்து தூவிருக்கோம் இல்லையா, இது கூட கொஞ்சமா சோம்பு வறுத்து நல்லா நுணுக்கி அதை லைட்டா ஒரு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே தூவி விட்டீங்கன்னா அந்த pepper டேஸ்ட்டு ப்ளஸ் அந்த சோம்போட டேஸ்ட்டு அது ரெண்டும் நல்லா கலந்து ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் நல்லா இருக்கும். அது உங்களுக்கு அது தேவைப்பட்டா அதை நீங்க பண்ணிக்கலாம். கண்டிப்பா வீட்டில் ட்ரை பண்ணுங்க. பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் மேலே மிதந்து வந்துருக்கு பாருங்க. இந்த கண்டிஷன் நீங்க கண்டிப்பா கொண்டு வரணும். அப்பதான் இந்த டிஷ்ஷு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.